விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணினாய் விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன். எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கித்தனை போதுமிருந்தேன் நண்ணலரிய பிரானே நாரணா நீராடவாராய்.
கன்றுகளோடச் செவியில் கட்டெறும்பு பிடித்திட்டால் தென்ற கெடுமாகில் வெண்ணெய் திரட்டி விளங்குமா காண்பன்.
நின்றமராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதேவாராய்.
பேச்சு முலையுண்ண கண்டு பின்னையும் நில்லாதென் நெஞ்சம் ஆய்ச்சியரெல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன்.
காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன் வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமாட நீவாராய்.
கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கரிய சகடமுதைத்த வஞ்சகப்பெய் மகள் துஞ்சா வாய்முலை வைத்த பிரானே.
மஞ்சளும் செங்களும் நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய்.
அப்பங்கலந்த சித்துண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் தின்னல் உறுதியேல் நம்பி.
செப்பிளமென் முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர் சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய்.
எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளை இழுப்பி கண்ணை புரட்டி விழித்து களகண்ட செய்யும் பிரானே.
உண்ணக்கனிகள் தருவன் வலிகடல் ஓத நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீவாராய்.
கரந்தனல் பாலும் தயிரும் கடைந்துரி மேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெத்தறியேன் எம்பிரானே.
சிறந்த நற்றாயலர் தோற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்துரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீவாராய்.
கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்தோடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும்.
நின்ன திறத்தேன் அல்லேன் நம்பி நீ பிறந்த திருநன்னாள் நின்னு நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதேவாராய்.
பூணித் தொழுவினில் புக்கு புழுதியளைந்த பொன்மேனி காணப் பெரிதுமகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர்.
நாணித்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீவாராய்.
கார்மலிமேனி நிறத்து கண்ண பிரானையுகந்து வார்மலி கொங்க யசோதை மஞ்சன மாட்டிய வார்த்தை.
பார்மலி தொல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி தென்தமிழ் வல்லார் தீவினையும் யாதுமிலரே.
கார்மலிமேனி நிறத்து கண்ண பிரானையுகந்து வார்மலி கொங்க யசோதை மஞ்சன மாட்டிய வார்த்தை.
பார்மலி தொல் புதுவைக்கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினை யாதுமிலரே.
ನಮ್ಮ ಪುಟ್ಟ ಕೃಷ್ಣನ ವಿಡಿಯೋ ಇಷ್ಟವಾದರೆ ಲೈಕ್ ಮಾಡಿ, ಶೇರ್ ಮಾಡಿ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ. ಅನಂತ ಧನ್ಯವಾದಗಳು. HN Keshavan Hulikal YouTube channel.